Hello friends, welcome to SAMJOE Academy. நம்ம சேனலில் TNPSC தமிழுக்கு நியூ சிலபஸ் அடிப்படையில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் PYQ போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து 20 டாபிக்ஸ் கிட்ட வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கூட ப்ளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேவா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் TNPSCயோடைய நியூ சிலபஸில் தமிழில் வந்து இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய பிவைக்கெலாம் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் எந்த மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு க்யூரியஸ் இருக்க தான் செய்யும். பிஒய்க்கெலாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்படிலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா பழமொழிகள் இல்லை அப்படின்னா பாடல் வரிகள், ஸோ இதெல்லாம் இருந்து கூட வந்து கேட்டிருக்காங்க நிறைய. ஸோ வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க, ப்ராக்கெட்டில் வந்து தமது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்கும். மாடுகள் தமது தலையை ஆட்டின. அதாவது தான், தாம், தனது, தமது, ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளில் வந்து ஒருமை பன்மையில் படிச்சிருப்போம் இல்லையா? அண்டு இப்போ இதில் தனது அப்படின்னா அது வந்து ஒருமைக்கு தான் யூஸ் பண்ணுவோம். மாடு தனது தலையை ஆட்டியது அப்படின்னா இது வந்து ரெண்டாவது ஒன்று கரெக்டாக இருக்கும். பட் இது கொடுத்துருக்கிறது தமது அப்படிங்கிறது. தமது அப்படிங்கிற வார்த்தை பன்மைகளில் தான் வந்து பயன்படுத்துவோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், மாடுகள், இது வந்து பன்மையில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தனதுன்னு சொல்லிட்டு வராது, தமது அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அண்ட் இந்த ஒருமை பன்மை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய PYQ ஃபுல்லாகவே நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். The next one, அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க, ப்ராக்கெட்டில் வந்து விடைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பழமொழி மாதிரி தான். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சொல்லலாம். கவலைக்கு விடை கொடு, ஓகேவா? மனிதனுக்கு விடை கொடு, கவிதைக்கு விடை கொடு, மானத்துக்கு விடை கொடு, அந்த மாதிரிலாம் வராது. கவலைக்கு விடை கொடு அப்படிங்கிறது ரைட் ஆன்சர். Then next, அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க, ப்ராக்கெட்டில் கவிழும் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பாடல் வரி தான். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, சோலை பூவினில் வண்டினம் கவிழும், ஓகேவா? அதாவது காலை ஒளிதனில் மலர் இதழ் அவிழும் சொல்லிட்டு வரும். மலர் இதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும் அப்படிங்கிற இந்த வரிகள் வந்து வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. Then next ஒரு பழமொழி தான். ப்ராக்கெட்டில் வந்து மார்க்கம் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நெக்ஸ்ட்டு ப்ராக்கெட்டில் வந்து நோயாளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு பாடல் வரி தான். வாளால் அறுத்து சுடினும் நோயாளன், ஸோ அந்த மாதிரி வரும் இல்லையா ஒரு பாடல் வரி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, மாளாத காதல் நோயாளன் போல், ஓகேவா? மாளாத காதல் நோயாளன் போல். நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள்ள சொல்லி தகுந்த இடத்தில் சேர்க்க இனியே கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி, எல்லோருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் இனிய வணக்கம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? புக்கோட கண்டென்ட்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு, பட் நான் வந்து வீடியோவில் ஆட் பண்ணலை. இந்த 4 லைன்ஸுமே வந்து புக்கில் இருக்க தான் செய்யுது, ஓகேவா? இந்த இடத்துல வந்து கொடிய அப்படின்னு சொல்லிட்டு வரும். கொடிய விலங்கினம் பழகாதே அந்த மாதிரி வரும். இனிய அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் இனிய வணக்கம். இந்த நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். Then next ப்ராக்கெட்டில் அவர் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சொல்லலாம், வந்தவர் அவர்தான். Then next அழகுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி, அம்மை முதலிய 8 அழகினை பெற்றுள்ளாய். தமிழ் மொழி இல்லையா, 8 அழகுகள், அம்மை முதலிய 8 அழகினை பெற்றுள்ளாய். ஸோ அந்த மாதிரி வரும். தம்மை, நும்மை, எம்மை இதெல்லாம் வராது. அம்மை முதலிய 8 அழகினை பெற்றுள்ளாய். Then next அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். டேஸ் எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். ஸோ இதெல்லாமே பாடல் வரி தான், அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கலித்தொகைன்னு நினைக்கிறது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சொல்லலாம், அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள்ள எழுத்தை தகுந்த இடத்தில் சேர்க்க ஐ. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஆடையை அணிந்தேன். Then next அழகாக அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட்டில் இருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. Then next அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க பெண்ணும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆணும் பெண்ணும் சமம். Then next ப்ராக்கெட்டில் அவர் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, யார் அவர் தெரியுமா. நெக்ஸ்ட்டு வேற்றுமைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சொல்லலாம், ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். Then next உணவு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் பி, பசித்தவனுக்கு உணவு கொடு. நெக்ஸ்ட்டு பெரிய. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி, பெரிய ஓவியமாக வரைந்து வா. ஸோ ஆல்ரெடி சொன்ன இல்லையா, அந்த லைன்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. இதே மாதிரி டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அந்த மாதிரி அடைப்புக்குள்ள சொல்லி தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படிங்கிற டாப்பிக்கில் இது வந்து கொஸ்டின்ஸாக கொடுத்துருப்பாங்க. Then next சுட்டல்.
ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி, செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. இந்த இடத்துல பார்த்தோம்னா சுடுதல்னு சொல்லிட்டு வரணும். காட்டு விலங்குகளை சுடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி இங்கே தீயினால் சுட்ட புண், சுட்ட தான் வரணும், சுட்டல் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் ரைட். Then next நன்மை. ஆன்சர் ஆப்ஷன் சி, மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். Then next இங்கே ஆப்ஷன் ஏ, தம்பி இங்கே வா. அடுத்தது டேஸ் வந்து கொண்டு இருக்கிறார்கள். வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆப்ஷன் சி அவர்கள். அடுத்தது வாழ்வியல் அறிவை. ஸோ இதுவுமே வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இயற்கையோடு. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி, விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. நெக்ஸ்ட்டு நடித்தல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. நெக்ஸ்ட்டு இடம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து. தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. நெக்ஸ்ட்டு உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன. அடுத்தது பிராக்கெட்டில் பொருள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தமிழ் மொழி சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். ஓகேவா? வார்த்தை மாறினால், எழுத்து மாறினால், வடிவம் மாறினால் கிடையாது, மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். பட் இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி வந்து சூட்டபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். வார்த்தை மாறினால் பொருள் மாறிடும் சொல்லலாம் தானே. பட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இணுக்கு. ஸோ இதெல்லாம் தாவரத்தின் இந்த பகுதிகள் இல்லையா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, குச்சியின் பிரிவு வந்து இணுக்கு. நெக்ஸ்ட்டு கரை விளக்கு. கலங்கரை எந்த இடத்துல வரும்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, தொலைவில் கலங்கரை விளக்கத்தின் ஒளி உயர்மதில் சுவரை ஒளிரச் செய்கிறது. ஸோ எல்லாமே அதே லைன் தான். பட் இந்த இடத்துல என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒளி உயர்மதில் சுவரை ஒளிரச் செய்கிறது, இங்கே வந்து இச்சு இருக்குது. பட் இங்கே வந்து ஒளிரச் செய்கிறது இங்கே பாருங்கள், இடிக்கிறது, வளர்க்கிறது, இழுக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேவா? ஒளிரச் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வரணும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு புல்.
பறவை என்பதன் வேறு பெயர் தான் புல் இல்லையா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. Then next மழைன்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இது வந்து டேஸ் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். நெக்ஸ்ட்டு ப்ராக்கெட்டில் ஆசிய ஜோதின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். நெக்ஸ்ட்டு இன்பம். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும். நெக்ஸ்ட்டு கண்ணெழுத்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்து எனப்படும். நெக்ஸ்ட்டு வளர்பிறை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஓவிய எழுத்து. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஓவிய வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். நெக்ஸ்ட்டு வலசை போதல். ஆப்ஷன் ஏ பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். நெக்ஸ்ட்டு சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தாள். தனது இல்லையா? சிறுமி அப்படிங்கிறது ஒருமை தான் குறிக்குது. ஸோ தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். நெக்ஸ்ட்டு இடி டேஸ் மழை வந்ததால் அருவி மலையில் டேஸ் விழுந்தது. ஸோ இதுவுமே வந்து ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஓகேவா? இந்த லைன்ஸ் இருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ இடியுடன் மழை வந்ததால் அருவி மலையிலிருந்து விழுந்தது. நெக்ஸ்ட்டு மரங்களை வளர்த்து டேஸை காப்போம், உரங்களை தவிர்த்து டேஸ் காப்போம், நிலவளம் காப்போம். ஸோ இதுவுமே ஸ்கூல் புக்கில் இருக்குது. மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம்னு சொல்லிட்டு வரணும். நெக்ஸ்ட் பாருங்கள், மொழின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. மழலை பேசும் மொழி அழகு. நெக்ஸ்ட்டு தமிழ் நூல்கள். இதெல்லாம் பாருங்கள், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ஸ் இல்லையா? இதெல்லாம் படித்தா எழுத முடியும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சொல்லலாம். தமிழ் நூல்கள் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இரண்டாம் தளத்தில் உள்ளது. நெக்ஸ்ட்டு விளைநிலம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ விளைநிலங்கள் அனைத்தும் மூடுபனியில் மூழ்கி கிடக்கின்றன. மூடுபனியில் வளர்கிறது, மிதக்கிறது, ஒளிர்கிறதுல வராது. விளைநிலங்கள் அனைத்தும் மூடுபனியில் மூழ்கி கிடக்கின்றன. நெக்ஸ்ட்டு வலசை போதல், பறவைகள் இடம்பெயர்தல். ப்ராக்கெட்டில் குடி கொடுத்துருக்குறாங்க. மரபு இல்லையா? ஸோ இது வந்து தண்ணீர் குடித்தான்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட்டு மண்டா ஒரு வகை திராவிட மொழி. இது வந்து எந்த திராவிட மொழி கேட்டிருக்காங்க? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, மண்டா என்பது நடு திராவிட மொழி. நெக்ஸ்ட்டு கருப்பு எந்த இடத்துல வரும்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, வெயிலில் அலையாதே உடல் கருத்து விடும். ஸோ இதுக்கு வந்து வரும் ஆன்சர். இது நெக்ஸ்ட்டு வாடைக்காற்று. ஆன்சர் ஆப்ஷன் சி, வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடைக்காற்று. கிழக்குலேருந்து வீசுவது கொண்டல் காற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா? மேற்கிலிருந்து வீசுவது கோடை காற்று, தெற்கிலிருந்து வீசுவது தென்றல் காற்று. நெக்ஸ்ட்டு கொதி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சொல்லலாம், சோறு கொதி வந்தது. நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை. ஸோ இதுவுமே ஒரு பாடல் வரி தான், பெரும்பாணாற்றுப்படையுடைய நூல் வரிகள். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வானில் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்தி ஏச்செருஞ்சென்னி. ஸோ அந்த மாதிரி வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு தனது, ஒருமை வர இடத்துல தனது வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஓகேவா, மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். பட் இந்த இடத்துல மாடுகள் அப்படிங்கிறது பன்மை, ஸோ கண்டிப்பாக வராது. பட் இது தலைவர், இதுவுமே தலைவர் பாருங்கள், இது வந்து ஒருமையில தான் இருக்குது. பட் இந்த இடத்துல தனது வராது. இது வந்து மரியாதை நிமித்தமாக மரியாதை பன்மைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல தமது அப்படிங்கிறதா வரும். ஓகேவா, இப்போ நம்ம கொடுத்துருக்க தனதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஸோ இதோட இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய பிவைக்கு ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். அண்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக மறக்காம லைக் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you.